Welcome to Flair Challengers YouTube channel.
Hi குட்டீஸ், இன்று நாம் கற்றுக்கொள்வது எதிர்ச்சொற்கள். ஒரு சொல்லுக்கு எதிர்மறையான பொருளை தரக்கூடியதுதான் எதிர்ச்சொற்கள். இப்ப நம்ம எதிர்ச்சொற்களை பார்ப்போம். மேலே, கீழே. மரத்துக்கு மேல குரங்கு இருக்கு அப்படின்னா அதனுடைய எதிர்ச்சொல் கீழே. மேலே, கீழே. பெரிய, சிறிய. நில், ஓடு. மெதுவாக, வேகமாக. உள்ளே, வெளியே. நெட்டை, குட்டை. சரி, தவறு. நில், உட்காரு. இரைச்சல், அமைதி. குண்டு, ஒல்லி. முன், பின். திற, மூடு. மகிழ்ச்சி, சோகம். இளமை, முதுமை. உயரம், குள்ளம். ஆண், பெண். வெற்றி, தோல்வி. தள்ளு, இழு. கருப்பு, வெள்ளை. பழைய, புதிய. ஏறு, இறங்கு.